அனைவருக்கும் வணக்கம். Superstar Rajinikanth அவர்களுடைய உடல்நிலை குறித்து பல்வேறு செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று சாயந்தரம் வந்து அவர் அப்போலோ மருத்துவமனையில் ஏற்கனவே வாங்கிய அந்த அப்பாயின்மெண்ட்டின் அடிப்படையில் வந்து நேற்று அவர் அங்கே அட்மிட் ஆனார். அவருக்கு பல்வேறு சோதனைகள், அதாவது டெஸ்ட்டுங்க வந்து எடுத்திருக்காங்க. அடிவயிற்றில் லேசான வீக்கம் மற்றும் ரத் இரத்த நாளங்களில் அடைப்பு, இதுதான் ரஜினிக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை அப்படிங்கிறத அப்போலோ மருத்துவமனை இன்னைக்கு காலையில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து லேட்டஸ்ட் சிகிச்சை என்னவோ அதை செய்யறதுக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. முதல்ல ஆஞ்சியோபிளாஸ்ட் செய்வாங்கன்னு சொன்னாங்க, இப்போ அது இல்லை, வேற ஒரு சிகிச்சை, லேட்டஸ்டான சிகிச்சையை வந்து செய்ய போகிறாங்க. இந்த இரத்த நாளங்களில் உள்ள அடைப்பை நீக்குவதற்கான சிகிச்சை இது. அதாவது ஆஞ்சியோவை விட லேட்டஸ்டான ஒரு சிகிச்சை டாவி டவர் அப்படின்னு அந்த சிகிச்சைக்கு பேர். இந்த சிகிச்சை தான் இப்போ அளிக்கிறத அப்போலோ தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரஜினியினுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, அவர் வந்து எப்போ வீட்டுக்கு திரும்புவார் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஏற்கனவே Rajinikanth உக்கு மி சீக்கிரமாக உடல்நிலை சரியாகி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காரு. அதே போல சுகாதாரத்துறை அமைச்சர் Ma Subramanian அவர்கள், தமிழ்நாடு சுகாதாரத்துறை தொடர்ச்சியாக ரஜினியினுடைய உடல்நிலையை கண்காணிக்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் அவருக்கு என்ன சிகிச்சை, அவர் உடல்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத விசாரித்து அவங்க மக்களுக்கு அந்த செய்தியை தருவதாக ஏற்கனவே வந்து அறிவிச்சிருக்கார். ரஜினிக்கு உண்மையிலேயே இதுதான் பிரச்சனையா அப்படின்னாக்க இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. எழுபத்தி மூணு வயதாகிற அவருக்கு அந்த வயதுக்கே உரிய உடல்நிலையில் ஏற்படுகிற பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படுவது வழக்கம். இது வந்து ஏற்கனவே அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எந்திரன் படம் முடிஞ்சு அடுத்து ராணாங்கிற படத்தை தொடங்கும் போது அவருக்கு இதே போன்ற பிரச்சனை, அதாவது அப்பயும் செரிமான பிரச்சனை, மூச்சு திணறல் அப்படின்னு அந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் மருத்துவமனைக்கு போனார். அது போன பிறகு வந்து தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் அவருக்கு உடல்ல ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அவர் இங்கே சென்னையில் உள்ள இரண்டு மருத்துவமனைகள், அதே போல் சிங்கப்பூரில் உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனை, இங்கே சிகிச்சை பெற்று உயிருக்கு போராடி தான் அவர் வந்து மீண்டு வந்தார். அதன் பிறகு அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அமெரிக்காவில் நடந்து, இந்த சிகிச்சைக்கு பிறகும் அவர் தொடர்ச்சியாக படங்கள்ல வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அப்பப்போ வந்து அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே எங்கே அவருக்கு அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தோ அந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக ஆண்டுக்காண்டு வந்து அவர் உடலை பரிசோதிப்பது வழக்கம். அந்த வழக்கமான சோதனைகளுக்கு பிறகுதான் அவர் அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து திரும்புவார். இந்த முறை அவர் அந்த மாதிரி மருத்துவ பரிசோதனைக்கு இந்த ஆண்டு அவர் போல.
காரணம், அதற்கு முன்பே அவருக்கு உடல்நல குறைவு, அதாவது சீரற்ற இரத்த அழுத்தம், இரத்த ஓட்டம், இது காரணமாக முன்ன அண்ணாத்த படப்பிடிப்பின் போது இதே அப்பல்லோவில் வந்து அவர் சிகிச்சை பெற்றார். அதன் பிறகு ஒரு சில நாட்கள் அங்கிருந்து பிறகு மீண்டு வந்தார். இப்போ திரும்பவும் வந்து இந்த சீரற்ற இரத்த ஓட்டம், இரத்த அழுத்தம் மற்றும் அந்த செரிமான பிரச்சனை, இந்த இரண்டும் வந்து அவருக்கு இருக்கு. இரத்த நாளங்களில் சிறு அடைப்புகள் இருக்கு அப்படின்னு அப்போலோ மருத்துவமனை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமானது தான். இந்த வயதுக்கே ஏற்படுகிற சில பிரச்சனைகள் தான். இதுல இருந்து அவர் சீக்கிரமா வந்து மீண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது மருத்துவமனை வட்டார தகவல்கள். இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னா, இப்போ நலமாக இருக்கார், நார்மலா இருக்காரு. இந்த சோதனைகள் எல்லாம் காலையில ஆறு மணிலிருந்து இந்த சோதனைகள் நடந்திருக்கு. எல்லா பரிசோதனைகளும் முடிந்த பிறகு அவரை வந்து தனி அறைக்கு மாத்தி இருக்காங்க. இன்னும் ஓரிரு நாட்கள் சிகிச்சை முடிந்த பிறகு Rajinikanth நலமுடன் வீட்டுக்கு திரும்புவார் அப்படிங்கிறதா மருத்துவமனை தரப்பிலிருந்து சொல்லி இருக்கிற செய்தி. சாய் சதீஷ், சென்னையின் இருதயவியல் துறை மருத்துவர்களில் மிக முக்கியமானவர். அவர் தான் ரஜினிக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. அவருடைய வர்ஷன் என்னென்னா, ரஜினி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிக முக்கியமான நேரம் அது. இந்த நேரத்தை மிஸ் பண்ணியிருந்தால் கூட வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் கேட்டதாக இருந்தால் கூட சரியான நேரத்துக்கு மருத்துவமனைக்கு வந்து அந்த கேத் லேப் அப்படின்வாங்க, அந்த கேத் லேபில் அவருக்கான சிகிச்சைகள், அதாவது இதய அடைப்பு, இதய வலின்னு சொன்னால் அதுக்கு இம்மிடியட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம் இது அந்த கேத் லேப்புங்கிறது. அங்கே வந்து அவருக்கு முக்கியமாக அந்த நரம்புல ஊசி போட்டு இந்த அடைப்பு எங்கே இருக்குது என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி செய்வதற்கான அந்த வேலையை வந்து அவங்க நேற்று சாயந்தரம் வந்து பார்த்துருக்காங்க. இன்று காலையில் அனைத்து சோதனைகளும் முடிஞ்சு ரஜினிக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வந்து முன்கூட்டியே வந்து தவிர்த்திருக்காங்க அப்படிங்கிறத மருத்துவ தரப்பில் சொல்லப்படுகிற ஒரு விளக்கம். எப்படி இருந்தாலும் ரஜினிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவர் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவாருங்கிறது மருத்துவமனை வட்டார தகவல். போனது சரியான நேரத்தில் போனதுனால அவருக்கு அந்த பாதிப்புங்கிறது முன்கூட்டியே வந்து கணிசமாக வந்து மருத்துவத்துறையில் மருத்துவமனை தரப்பில் வந்து அவங்க குறைச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை இந்த அவங்க குடும்பத்துக்கும் சரி அல்லது ரசிகர்களுக்கும் தந்திருக்குன்னு சொல்லலாம். ரஜினிக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ன உடனே வந்து ரசிகர்கள் ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய கவலை ஆயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு Vettaiyan படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது.
அடுத்த ஒரு வாரத்தில் Vettaiyan படம் ரிலீஸ் ஆக போகுது. அதன் பிறகு தொடர்ச்சியாக ரஜினி படங்களில் நடிக்க ஒப்புக்கிட்டு இருக்காரு. இந்த சூழலில் தலைவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வேதனை அவங்களுக்குள்ள இருக்கு. அது எல்லோருமே புரிந்து கொள்ளக்கூடியது. காரணம், ரஜினி மீதான ரசிகர்களின் அன்புங்கிறது எல்லை கடந்தது. அதை வந்து நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னே இருந்த நிலைமை வேற. ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் அவர் வந்து மிகப்பெரிய ஆபத்துக்கு போய் அவர் திரும்பி வந்த காலகட்டம் அது. அப்போ இருந்து வந்து தலைவா நீங்கள் நல்லா இருந்தால் போதும், ஹெல்த்தை பார்த்துக்கங்க, இதுதான் ரசிகர்கள் அவருக்கு வைக்கிற ஒரே வேண்டுதலாக இருந்தது. கடவுளிடம் அவர்கள் மன்றாடியதெல்லாம் வந்து இவர் எந்த நடிகருக்கும் அல்லது வேற யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு ரசிகர்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க. நான் இது ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். அவருக்கு முதல் முறையாக உடல்நிலை சரியில்லாத போது திருப்பூர், அதாவது திருப்பூர் மாவட்டம் அந்த திருமூர்த்தி அணை இருக்கு பாருங்க, அந்த பகுதியிலிருந்து பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வெறும் காலில், செருப்பெல்லாம் போடாமல் வெறும் காலில் பல நூறு பக்தர்கள் நடந்து போய் வேண்டுதல் வச்சாங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு அதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு அவர் மீது உயிரே வச்சிருக்கிற ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய கவலைக்கு ஆளானாங்க. பட் அவங்களுக்கு ஆறுதல் செய்தி என்னன்னா, ரஜினி நார்மலாக இருக்கார். இன்னொன்று, அவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு அவர் மருத்துவமனையில் போய் சேரல. கூலி படப்பிடிப்பு முடிஞ்சு அவர் வந்து சென்னை விமான நிலையத்துக்கு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே நடந்த நிகழ்ச்சிகள், செய்தியாளர்கள்கிட்ட அவர் பேசுனது, அதே போல் அங்கிருந்த அந்த இளம் ரசிகர்களுக்கு அவங்க ஆசை தீர அவர் கூட்டு போட்டோ எடுத்துக்கிட்டது, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பயே வந்து அவர் இங்கே மருத்துவமனையில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் அவர் வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை அவருக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த அந்த உடல்நிலையில் ஒரு நார்மலாக இல்லாத ஒரு சூழல் அவருக்கு வந்து புரிஞ்சிருக்கு. அதனால் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. கூடவே வந்து லேசான ஒரு நெஞ்சு வலிங்கிறதுனால நேற்று ஒரு இரவு வந்து அங்கே போய் அவர் அட்மிட் ஆனார். அட்மிட் ஆன போது இருந்தே பல செய்திகள் வந்தது. ஆனால் அவருக்கு வந்து உடல்நிலையில் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. இது கூடிய விரைவில் சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன மருத்துவ பிரச்சனை தான். அதை வந்து இன்னைக்கே வந்து சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு மருத்துவமனை நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. அநேகமாக நாளைக்கு வந்து ரஜினி அவர்கள் வீடு திரும்பக்கூடும், அல்லது இன்னும் ஒரு நாள் கூடுதலாக இருப்பார்னு நினைக்கிறேன். அதன் பிறகு நல்ல ஓய்வுக்கு பிறகு அவர் மீண்டும் தன்னுடைய வழக்கமான பணிகளை தொடர்வார் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற செய்தி. இதில் தமிழக அரசு மிகப்பெரிய அக்கறை காட்டி வருது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலைஞர் எப்படி ரஜினி மேலே வந்து மிகுந்த அன்போடும் அக்கறையோடும் வந்து விசாரிச்சிருந்தாரோ, அதே போல இப்போ இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் ரஜினியினுடைய உடல்நிலையில் என்ன முன்னேற்றம், எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு புல்லட்டின் அவங்களுக்கு வேணும், அந்த தகவல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை நிர்வாகத்துக்கு அறிவுறுத்தியிருக்காரு. இதை சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியிருக்கு. விரைவில் ரஜினி அவர்கள் பூரண நலத்தோடு வீடு திரும்புவார் அப்படிங்கிற நம்பிக்கை, அவர் திரும்பணுங்கிற வேண்டுதல், பிரார்த்தனை.